மரமாரியா தார் தாரியா நெரிச்சு வச்சுக்கிற பெருக்கி வச்சுக்கிற. ஐயா ஏய், இந்த மாதிரி செய்யலாமா? இந்த மாதிரி செய்யலாமா? ஐயா உண்டியில போடு, உண்டியில பொறிக்க தந்தியா?
உன்னில சேர்த்து வந்தா உனக்கு என்ன
ஏய் ஆமா.
பாரா எங்க உனக்கியா?
ஏய், இந்த மாதிரி செய்யலாமா? மரமாரியா தார் பாரியா தெளிச்சு வச்சுக்கிற பெருக்கி வச்சுக்கிற இந்த மாதிரி செய்யலாமாடியே? செய்யலாமா? நான் அங்கே சுத்தி பாக்குறேன். என்ன சுத்தி பாக்குற? என்னடா அங்க சுத்தி பாக்குற?
இல்ல
என்ன என்ன அங்க சுத்தி பாக்குற? என்ன சுத்தி பாக்குற? என்னடா அங்க சுத்தி பாக்குற?
கோயில் மணி அது
ஏய், என்ன சுத்தி பாக்குற?
இது மாதிரி அடிச்சா
பொட்டை பக்கத்தை எடுத்து நான் தொட்டுக்கிறேன். பொட்டை பையன்.
அது ஏற்கனவே நாய்க்கு தொட்டு
ஏய், இப்படி வா, இப்படி வாடா.
ரெண்டு ஆணினா அடியான்.
வச்சுக்கிறியா? ம், பெரிய அணி வச்சுக்கிற பழகுது. அதான் நான் வச்சுக்கிறேன், நான் வச்சுக்கிறேன்ற.
ஓ சென்ட்ரிங் மேஸ்திரியா? அம்மா ராடுலாம் வச்சிருப்பாங்க வேணாம்.
சுத்தி கூட பலமா வச்சுக்கிறாரு. இந்த மாதிரி எங்க வா, என்கிட்ட ஏதாவது நீ தவறா பேசணும்னு வச்சுக்க பையா.
ஆ
இந்த மாதிரி இந்த முறத்தால் அடிச்சு முதுகெலும்பு ஓடிச்சிடுவேன்.
மோட்டார்.
வர மர கட்ட சிரிக்க போன சரியா வரல, சரியா வரல.
ஆ
இந்த மாதிரியா சரியா வரலன்னு வச்சுக்க,
ஆ நான் ஓ இது மேலேயே குறியாகிற பத்து ஆ ஓ தெரியல.
மெயினான சுவிட்சை காலி பண்ணிடுவேன்.
ஆமா
அங்க வேலைக்கு ஆகாத போடுவேன் தெரியுமா?
ஆமா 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 ஆமா.
ஆ, வாய் அடைக்கணும் இருக்கணும்.
ஆ
அட மானங்கட்ட பையன், ஆ மானங்கட்டு மாதிரின்ற கோலம் வந்த போட்ட பையன்.
நானா நானா நான் போட்டேன் நடிச்ச ஆடி நடக்கிறேன்.
இல்ல நீ கேடா. நான் தேவையா சிரிச்சு நடக்குது அப்படியா?
அது ஏதோ ஆணியா குண்டு சந்தையில சொருகிச்சு
முறை ஊரா விட்டு முறத்தை பாடு.
என்னது?
முறம்.
ஐயோ புது மரம்.
காலையில தூக்கி பதில்
முறம்.
ஐரா ஐரா ஐரா, மரம் பிஞ்சு போச்சியா?
சொல்றேன். ஆனா அடி வானா இல்ல, ஆனா முறத்தா
ஆ ஏம்மா, இது எந்த வாரு கப்பி அஞ்சா கட்ட வச்சிருந்தாலும் இந்த மரத்தை வச்சு.
காயில கேட்பாங்க, காயில கேட்பாங்க, வாங்கி கொடுத்துங்க.
ஆ யாரு?
கொடுத்தது?
ஏன் ஏன் சாணி போட்டு தான் முழுனா?
இந்த வாங்கியாந்து கொடுத்தாரு வாத்தியார் கேட்பாங்க.
உன் சாணி போட்டு மொழி சொல்ற.
ஏன் சாணி இல்லைம்மா, மாட்டு சாணி.
ஆ, ஏன் ஏன் சாணி போட்டு மொழி, உன் சாணி போட்டு மொழி சொல்றியா?
சா மாட்டு சாணி சொன்ன வா.
ஆ, யாரு? ஆ, ஐயோ எனக்கு தானே வாய்க்குது, உனக்கு வாயே இல்லை, அப்படி தச்சு வச்சுக்குது.
பிஞ்சு போகணும்பா.
ஏந்த கீ கீக்கிறிய
வேற எது என்ன விட்டு கேட்பாங்க? வந்துதான் பாரு எப்படி அவளை பாரு நீ.
நடி கோழா சண்டை.
ஏய் இவா கொயா தந்து எந்த போட்டா உனக்கு?
ஓ சலாம் அலைக்கும்.
எந்த போட்டா உனக்கு?
ஆவணி போறல, ஆவணி போறல.
எந்த போட்ட சொன்ன உனக்கு? அவன் ஒரு ஆறு கப்படுக்க போட்ட, நீ ஒரு ஆறு கப்படுக்க போட்ட.
ஏய் முழு போட்ட
அவன் அரை போட்ட, நீ முக்கா முக்கா போட்ட, நீ போட்ட கழுத
மொத்த மொத்த பிச்சுட்டான்.
பாருடா. மொத்தத்துக்கு அதை எத்தனை உனக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. அதான் அவன் தாலி கட்டின்னு வரும்போது பாருங்க அந்த முறம் பழுக்குது.
ஐயோ பரவாயில்லம்மா, போடுமா நல்லா.
அவன் பொண்ணுக்கு குத்தாரம் பண்ண வச்சுக்கிறா அப்பளுக்கு இந்த முறத்தை பொண்ணுக்கு குத்தாரம் போலான்னு, இல்ல வேற மருமகளுக்கு பங்கிட்டு கொடுக்கலாம்னு வச்சிருந்தா அப்பளுக்கு இந்த முறத்தை.
இதுலாமா இதுவா கொடுக்குறது? ஏன் இரும்பு மரமா கொடுக்க வேண்டியது தானே?
இரு முறத்தை கொடுத்தாக்க உன் மண்டை வருஷம் மாவளுக்கு போட்டிருப்பேன்.
அதான்
ஏய் சாந்தல மரமாரியா தாத்தாரியா தெளிச்சு வச்சுக்கிறேன் பெண்கள் என் சக்காத்த பட்டு பொண்ணு.
ஏம்மா.
நான் அம்மா இந்த பாரு, நான் அம்மா சாந்தத்தை எடுத்துக்கிட்டு கேட்டை திறந்துக்கிட்டு நான் எப்ப வெளியே வருவேன் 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 என்று வழி மலை விழி வச்சு காத்து.
ஆ ஆ ஆ எதுக்கு? யார் யாரு யாரு
ஏய் யார் யாரு இந்த வர்றாங்க வா. யார் யாரு இந்த ஊர் தலைவர்.
யார் யாரு? தலைவர். இந்த ஊர் தலைவரா? பரவாயில்லம்மா, உனக்கு திறமை தான்.
என்ன
மெயின் சுவிட்சில கை வச்சிட்ட பாரு தலைவர்.
இந்த ஊர் தலைவர், உப தலைவர், கவுன்சிலர், வார்டு மெம்பர்.
ஆ ஆ ஆ
இந்த வருத்தப்பட வாலிப சிங்கம் எல்லாம் மறிச்சு கிடக்கு போகுது. இவங்கெல்லாம் நான் அம்மா எப்ப வெளியே வருவேன் வருவேன் என்று வழி மலை விழி வைத்து காத்து கிடப்பாங்க.
பாத்துக்கிறாங்களாம் பாரு.
எங்க அது காத்துங்கிறாங்க? ம்
அம்மா எவ்வளோ பெரிய குண்டாங்குதாங்க.
இருக்குது. இந்த பாருடா, டேய் இங்க பாரு, சாந்தல
குண்டா கொடுக்க பயப்படுறாங்க.
ஆ
நான் அம்மா எப்படி சாந்தளிக்கணும் பாருடா.
நீ சாணி தெளிக்காத்தம்மா.
மரமா பிஞ்சு போச்சு.
டேய்
இடி வரேன்
வாடா வாயாண்டா, உன்னை வாடி வழி மாறியாத்தா வர வாயாண்டா.
வர இராட்டிய இரண்டு வர செவடியா கட்டி கிடப்பா. பேஜ் எத்தனை தேவல
ஏஞ்சியா?
கட்சி
தண்ணி ஒழுங்கா
ஐயோ அந்த தண்ணிக்கிற லட்சத்தை பாருண்டே. ஆடா பாவி, உனக்கு கண்ணு தான் தெரியுதா நீ தெரியாடா?
அது தொட்டி தண்ணி பாரு. ஆ
மஞ்சள் ஆகத்தா கோமி இருக்கான் அப்போ.
பேஜ்
ஏன்டா டேய், சட்டியில தண்ணி எடுத்துன்னு வந்து உனக்கே தெரியல, அங்க உட்காந்து தெரியுது மஞ்சளாகுதுன்னு.
எதெல்லாம் பார்த்து அவரு கீழே இருந்து பார்த்துக்கிறார் பாரு.
ஏய் ஏய் புடுறா பாருடா, சாணம் தெளிச்சுக்கிறாள இந்த என் சக்கா தறி பட்டு பொண்ணு.
ஆ நீ சரி.
நான் அம்மா எப்படி தெளிக்கிறேன் பாரு.
ஆ சரி.
டேய், சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா. அத்தான பார்த்து அத்தான பார்த்து அத்தான போக நின்னாளா.
மழை பெய்யுது, மழை பெய்யுதுப்பா, பொம்பளை மழை இது.
மழை வந்து மழை மழை வந்து மழை மழை புல்டூசி போல
தா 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 தா.
இந்த கண்டாங்கி சேலக்காரி கைதாரியா, சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா மயிலாட வந்தாளா.
எந்த பெரிய சூத்துரா சுத்து, எந்த பெரிய சுத்து அப்பா அடிச்சு கிடப்ப.
ஏய் ஆ
அம்மா சாணி தெளிச்சுக்கிறா பாரு தேவடியா. இத வந்து கத்துக்கணுமா சாணி தெளிக்கணும். இது மாதிரியா தெளிச்சு கிடக்குது.
பிச்சு மாதிரியா?
ஏண்டா? ஏய், நான் அம்மா எப்படி சார்ந்தது பாத்தியா?
ஆ நான் பார்த்தனே, சூப்பரா தெளிச்சிய.
பாத்தியா? ஆ, பார்த்து கத்துக்க சொல்லு.
ஆமா அம்மா. அம்மா எப்படி காலைல போய் சாணி போடணும்,
சாணி போடணும்.
சாணியை கரைச்சி எப்படி வாசல்ல தெளிக்கணும், அம்மாவை பார்த்து கத்துக்குங்க சரியா?
ம், ஆமா.
அந்த அக்காவுக்கு பல்லு மட்டும் சேர்த்துங்கிறது.
இந்த பாருடா. ஏய், எதான் அது? பாப்பா வந்து பாப்பா போதும்.
ஐயோ ஆ அது பாப்பா நீ டாப்பா.
அது அப்படியோ எங்கடா வா? ம்
அம்மா
ஏய், நம்ம அரண்மனையில தோட்டி தோட்டிய அது எத்தனை தண்ணி பிடிக்கும்?
ஆமா அம்மா, நூறு கூட தண்ணி குடிக்கும்.
போ, போடா இப்ப போய் பாரு கோட்டை.
அது பசை புடிச்சு போய்க்குது,
ஆ, பாத்தியா?
ஏய், என்ன அது பாச பிடிச்சி போய்க்குதா?
பச்சை பச்சையா இருக்குதா?
இந்த பாருடா, ஒரு கல்யாணத்துக்கு வைக்கலாம் போல சாம்பார்
ஆ அங்கங்க ஓட்டுக்குது.
ஓட்டுக்குது, வரல விடாதுல. ஏய் வாடி, பார்த்து வா, பார்த்து வா, தையல் விட்டுடும்.
ஆமா அம்மா ஸ்டேஜ்.
ஏன்னா குழந்தைக்கு இப்பதான் பெரிய ஆபரேஷன் பண்ணி குழந்தைய வைப்பாங்க, தையல் விட்டுடும். அது எப்படி ஒத்துப்பாரா அது?
ஐயோயோ உங்களுக்கு மூச்சு வாயால போதா சூத்தால போதானே தெரியலடா.
ஒரு அறியாத பொண்ணு எப்படி வரணும்? ஒரு அறியாத பொண்ணு கண்டிப்பா நீங்க மங்க படத்த பொண்ணு எப்படி வரணும்?
ஆமா ஆமா
எப்படி வரணும்? எப்படி இது பண்ண வைக்கிறது? அந்த ஆளு தாவலி வாங்க போய்
தவளை போடுமா.
தாவலி சொன்னாரு, கால் மேல கால் போடணும். இதை வச்சு இதுல சொல்லிக்கோ.
நல்ல வேலை காலு மேல காலு போட்டுங்கிறாரு.
போடியா சீக்கிரம்.
தேவடியா வர வா.
ஏய், அங்க வச்சு போய் குஞ்சு பாக்குற. இந்த பாருடா, ஒரு அறியாத பெண் எப்படி நடக்கணும் பாரு.
எப்படி?
அம்மா நடக்கட்டும் பாரு. இந்த பாருடா, நடக்கட்டும் பாரு.
ஒரு அறியாத பொண்ணு இப்ப நடந்தா என்ன?
இவ முட்டையை உடைக்காத விட மாட்டா போல.
அடி மேல அடி இப்படியே வச்சு வரியா? நான் ஆபரேஷன் பண்ணி வச்சது உனக்கு கையில விட்டுடா.
ஏம்மா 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 ஏம்மா
என் நடந்தா என்ன? எப்படி நடந்து வரணும்? ஒரு அறியாத பொண்ணு எப்படி நடக்கணும்?
ஆமா,
ஒரு எப்படி வரணும், எப்படி போகணும், எப்படி இருக்கணும் தெரியுது இல்ல?
அறியாத பொண்ணு நடந்து காய்ச்சது பாரு.
இப்படி நடந்து வந்தா எவன் ஓடி வாங்க? கட்டி போவான், எவன் வருவான்?
யாரு?
ஜிகு ஜிகுன்னு வருவான்.
கட்டி போறவங்க கூட ஆவலியா திட்டுவாங்க.
ஆ
எந்த சக்காளிச்சா வளர்த்தான் தான் கேட்பான் உங்களுக்கு.
ஆ இங்க வா. ஆ எப்படி இந்த பாரு, நூறு குடம் தண்ணியா அஞ்சு நிமிஷம் இருக்கணும்.
அடி மாறிய தத்தாய, மோட்டரு போட்டா கூட அஞ்சு நிமிஷம் ஆகும் போது தண்ணி இறக்கிறதுக்கு. அஞ்சு நிமிஷத்துல நூறு குடம் தண்ணியா?
ஏன் என்ன?
ஆ ஆ ஓ
ஏன் அவ செய்ய போறா? முட்டை கோழி தான் சூத்து வலிக்கு போகுது, இந்த சும்மா வர பாட்டைக்கு தான் வலிக்குது.
ஆ ஏன் நீ செய்யா?
ஏன் ஏன் நான் செய்யணும்?
ஏன் நீ? ஆ ஏன் ஆ
ஏன் நான் செய்யணும்? எதுக்கு நான் செய்யணும்? அவளுக்குமா அவளுக்கு தான் கேடு.
ஆ
நல்லா வைக்க போற நிக்கிறாள், நல்ல வண்டி மாட்ட நிக்கிறாள, தின்னல தின்றா தீனியா, அந்த தீனி செடிக்கு போய் செய்தாளா?
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏண்டி உங்களுக்கு மூச்சு வாயால போதா சூத்தால போதானே தெரியல.
அவ செய்யணுமா? நான் செய்யணும், அவ செய்யணும், நான் எதுக்கு செய்யணும்? அவ தான் செய்யணும். என்னது?
ஒண்ணும் இல்லம்மா, தலை மலைக்கு.
ஏய், நூறு குடம் தண்ணியா அஞ்சே நிமிஷம் நிரப்பிட்டு வரணும். ஏய், அவர் சொல்லிட்டு அவரை சொல்லிட்டு வாடா, சீக்கிரம் சொல்லிட்டு வா.
அம்மா
ஒரு அஞ்சு கூட பத்து கூட எடுக்கலாங்க. நூறு குடம் தண்ணி எடுக்கணும்னு சொல்றாங்க, ஐந்து நிமிடத்துல எடுக்கணும்னு சொல்றாங்க.
அஞ்சு கோடை போட்டு. ஆ
யாரும் ஒத்தாசி உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. எப்படிங்க செய்ய முடியும்? அந்த ஐந்து குடம் தண்ணி எப்படிங்க ஐந்து நிமிடத்துல எடுக்க முடியும்? என்ன போல பெண்ணு தானுங்க அவங்க. ஏன் என்ன இப்படி எல்லாம் கொடுமை செய்யறாங்க? நான் வேண்டாம் சொல்றேன், எனக்கு கொஞ்சம் விஷம் கொடுத்து சாகடிக்கலாம் இல்ல, என்ன ஏங்க இப்படி எல்லாம் செய்யறாங்க?
அம்மா அந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாதும்மா. நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன். இந்த வார்த்தை சொல்லாதம்மா.
அந்த பாவி பெத்து போட்டுட்டு போயிட்டாலே என்ன கொஞ்சம் விஷம் கொடுத்து சாகடிச்சுட்டு சாகக்கூடாதா? என்னை ஏங்க விட்டுட்டு போகணும்?
வா வா, அது மாதிரி சொல்லக்கூடாது. நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன். ஆ.
நான் என்னைக்கு தான் நிம்மதியா வாழ போறணும்? நான் என்னைக்கு தான் நிம்மதியா இருக்க போறணும்? என்னை எதுக்கு இந்த கொடுமையில விட்டுட்டு போறாள பாவி? நான் எப்படிங்க இருப்பேன்?